பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
DMK செய்வது எல்லாம் சினிமாவில் வருவது போல் தேவையில்லாத ஆணிகள்தான் என்று பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் விமர்சித்துள்ளார். வானதி சீனிவாசன் தூத்துக்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அவர் கூறுகையில், இன்று அரசின் பணம் இடைத்தரகர்கள் கையில் சென்றடையாமல் நேரடியாக ஏழைகளுக்கு சென்றடைவது மோடி அரசின் மிகப்பெரிய சாதனை. திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் பட்ஜெட்டில் தமிழகம் என்ற வார்த்தை இல்லாததால் பாஜக பழிவாங்குகிறது என ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு மத்திய நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் பதில் கொடுத்திருக்கிறார். இதற்கு முன் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய நிதிநிலை அறிக்கையில் எந்தெந்த ஆண்டுகளில் எத்தனை மாநிலத்தின் பெயர்கள் விடுபட்டுள்ளன என்பதை நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் விளக்கியுள்ளார். திமுக செய்வது எல்லாம் சினிமாவில் சொல்வது போல் தேவையில்லாத ஆணிகள்தான். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாக இருக்கிறது. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள். மின் கட்டணம், பால் கட்டணம், சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம் என்று அனைத்தும் உயர்ந்துள்ளது. இதனால்தான் மக்களை திசை திருப்புவதற்காக மத்திய பட்ஜெட்டில் பிரதமர் மோடி தமிழகத்தை புறக்கணித்து விட்டார் என்று வழக்கமான அரசியலை கையில் எடுத்துள்ளது திமுக. தமிழகத்தில் ஒரு பட்ஜெட் அறிவிக்கப்படும் போது எல்லா மாவட்டங்களின் பெயர்களையும் மாநில அரசு சொல்வதில்லை என்று வானதி சீனிவாசன் கூறினார்.